Thanjavur பான் செக்கர்ஸ் மகளிர் கல்லூரியின் துறைசார் சங்கங்கள் மற்றும் மாணவியர் சங்கத்தின் தொடக்க விழா நடைபெற்றது. தஞ்சாவூர் பான் செக்கர்ஸ் மகளிர் கல்லூரியில் துறைசார் சங்கங்களின் தொடக்க விழாவும் கல்லூரி மாணவியர் சங்க பொறுப்பாளர்கள் பதவியேற்பு விழாவும் நடைபெற்றது. இந்நிகழ்வு கல்லூரியின் முதல்வர் முனைவர் அருட்சகோதரி விக்டோரியா அவர்கள் தலைமை வகிக்க, கல்லூரியின் இல்லத் தலைமை அன்னை அருட்சகோதரி ஜெசி சந்திரா அவர்கள் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக தஞ்சாவூர் தூய இருதய பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை அருட்சகோதரி ஜோஸ்பின், அக்ஸ்லியம் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை அருட்சகோதரி இமாக்குலேட் பிரான்சிஸ் மற்றும் தூய வளனார் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை அருட்சகோதரி அல்போன்சா ஆகியோர் வருகை புரிந்து மாணவியர் கல்லூரி பருவத்தில் தலைமை பண்பை வளர்த்து கொண்டு பொறுப்புணர்வுடன் செயல்பட வேண்டியதன் அவசியம் குறித்து சிறப்புரையாற்றினார்கள். மாணவிகளின் திறன் மேம்பாட்டு அடிப்படையில் நேர்காணல் முறையில் தேர்வு செய்யப்பட்ட மாணவியர் சங்க தலைவி, துணைத் தலைவி உள்ளிட்ட பனிரெண்டு பதவிகளின் பொறுப்பாளர்கள் மற்றும் துறைசார் சங்கங்களின் பொறுப்பாளர்கள் அனைவரும் மிகுந்த உற்சாகத்துடன் பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட்டனர். தொடர்ந்து கல்லூரி முதல்வர் முன்னிலையில் கல்லூரியின் வளர்ச்சிப் பணிகளில் அர்ப்பணிப்புடன் ஈடுபட உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்நிகழ்வில் வரவேற்புரை மற்றும் நன்றியுரை முறையே உயிர் தொழில்நுட்பவியல் துறை பேராசிரியர் முனைவர் இலக்கியா மற்றும் மாணவியர் சங்க பொதுச் செயலாளர் ஸ்ரீவித்யா ஆகியோர் வழங்கினார்கள். கல்லூரியின் துணை முதல்வர் முனைவர் பிளாரன்ஸ் டயானா அவர்களின் ஒருங்கிணைப்பில் இந்நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது.
The Almighty, ever faithful, in your hands all things are held. You are Lord, the great I am. In your love, our hearts are dwell. Alpha and Omega, beginning and the end. You reign in power.